காந்தூரி விழாவை முன்னிட்டு சென்னை எழும்பூர் வேளாங்கண்ணி மற்றும் விழுப்புரம் நாகப்பட்டினம் இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட்டுள்ளது. இதை பற்றி இந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Train number 06137 Chennai Egmore Velankanni சிறப்பு ரயிலானது சென்னை எழும்பூரிலிருந்து வருகின்ற தேதி காலை 9:45 மணிக்கு புறப்பட்டு அன்று மாலை 5:30 மணிக்கு வேளாங்கண்ணி ரயில் நிலையத்தை சென்று சேரும்.
நவம்பர் 30ஆம்
மார்க்கத்தில் train number 06138 Velankanni Chennai Egmore சிறப்பு ரயில் வேளாங்கண்ணி ரயில் நிலையத்திலிருந்து டிசம்பர் 1ஆம் தேதி காலை 7:30 மணிக்கு புறப்பட்டு அன்று மாலை 3:15ற்கு சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலோட நிறுத்தங்களை பார்த்துடலாம். இந்த ரயில் வந்து தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருப்பாதிப்புலியூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, பேரளம், காரைக்கால், நாகூர், நாகப்பட்டினம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இதுதான் இந்த ரயிலோட கோச் பொசிஷன் பார்த்துடலாம். இந்த ரயில் வந்து 12 சேர்க்கார், 2 ஏசி சேர்க்கார், 4 அன்ரிசர்வ்டு, 2 எஸ்எல்ஆர் சேர்த்து மொத்தமாக வந்து 20 பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. விழுப்புரம் நாகப்பட்டினம், நாகப்பட்டினம் விழுப்புரம் இடையே அன்ரிசர்வ்டு மெமு எக்ஸ்பிரஸ் சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. நம்பர் 06135 விழுப்புரம் நாகப்பட்டினம் சிறப்பு ரயில் விழுப்புரம் ரயில் நிலையத்திலிருந்து நவம்பர் 30ஆம் தேதி காலை 9:10ற்கு புறப்பட்டு மதியம் 1:05ற்கு நாகப்பட்டினம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மார்க்கத்தில் train number 06136 Nagapattinam Villupuram சிறப்பு ரயில் நாகப்பட்டினம் ரயில் நிலையத்திலிருந்து 1:20ற்கு புறப்பட்டு அன்று மாலை 5:05ற்கு விழுப்புரம் ரயில் நிலையத்தை வந்து சேரும். அடுத்து இந்த ரயிலோட நிறுத்தங்கள் பார்த்துடலாம். இந்த ரயில் வந்து பண்ருட்டி, திருப்பாதிப்புலியூர், கடலூர், பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோவில், மயிலாடுதுறை, பேரளம், காரைக்கால், நாகூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். திருப்பதி மன்னார்குடி, மன்னார்குடி திருப்பதி பாமணி விரைவு ரயில் இனிமேல் வந்து பண்ருட்டி ரயில் நிலையத்தில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். அதற்கான ஒரு ஒப்புதலும் வந்திருக்கு. அதையும் இப்போ பார்த்துடலாம். Train number 17407 Tirupati Mannargudi விரைவு ரயில் வருகின்ற நவம்பர் 30ஆம் தேதி முதல் பண்ருட்டி ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். பண்ருட்டி ரயில் நிலையத்திற்கு மாலை 5:31க்கு வரும் ரயிலானது ஒரு நிமிடம் நின்று 5:32ற்கு புறப்பட்டு செல்லும். நம்பர் 17408 மன்னார்குடி திருப்பதி ரயிலானது வருகின்ற நவம்பர் 28ஆம் தேதி முதல் பண்ருட்டி ரயில் நிலையத்தில் நின்று செல்லும். பண்ருட்டி ரயில் நிலையத்திற்கு காலை 8:29 மணிக்கு வந்து 8:30 மணிக்கு புறப்படும். பண்ருட்டி நிறுத்தம் காரணமாக பண்ருட்டி மக்கள் நேரடியாக வந்து இந்த ரயிலை பயன்படுத்தி திருப்பதி சென்று வர முடியும். இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.